கனடாவில் சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் அமெரிக்காவிற்கு ஆட்களை கடத்த முயற்சித்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வாகனத்தில் நுட்பமான முறையில் நபர்களை மறைத்து அமெரிக்காவிற்குள் கடத்த முயற்சிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் கொரன்வெல் பகுதியில் வாகனம் சோதனையிடப்பட்ட போது இந்த சட்டவிரோத ஆட்கடத்தல் முயற்சி அம்பலமாகியுள்ளது. வாகனத்தின் பின்புறத்தில் மறைத்து அழைத்து செல்லப்பட்ட 8 பேரை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் வாகனத்தின் சாரதி மற்றும் சக பயணி ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 58 வயதான கிறிஸ் எட்வர்ட், 54 வயதான ஜோர்ஜ் டுகர், 52 வயதான நோக்கக் டூங் லீ மற்றும் 43 வயதான who ஹூவான் நுகாயான் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக இவ்வாறான சோதனைகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பில் அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையில் முரண்பாடு நிலை நீடித்து வரும் நிலையில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.